வணக்கம். டெஸ்ட்டு ஒன்றுக்கான answerkey தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கொஷினோட P D F link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து டி, செழுமை ப்ளஸ் கனி ப்ளஸ் தீம் ப்ளஸ் சுவை. கேள்வி இரண்டு, பிரித்து எழுதுக. சின்னால். விடை வந்து பி, சில ப்ளஸ் நாள். மூன்றாவது கேள்வி, சிற்றோடை பிரித்து எழுதுக. விடை வந்து பி, சிறுமை ப்ளஸ் ஓடை. நான்காவது கேள்வி, பிரித்தெழுதுக. பாடான் திணை. விடை வந்து சி, பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை. ஐந்தாவது கேள்வி, எதிர்ச்சொல். இடும்பை என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. இன்பம். ஆறாவது கேள்வி, எல் எதிர்ச்சொல் தருக. இரவு. அடுத்து ஏழாவது கேள்வி, சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து சி, பொறையெனப்படுவது போற்றாரை பொறுத்தல். அடுத்த எட்டாவது கேள்வி, சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. விடை வந்து பி, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள். ஒன்பதாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழைகளற்ற வாக்கியத்தை கண்டறிக. விடை வந்து சி, நீ சிறந்தவன் அல்லை. அடுத்து பத்தாவது கேள்வி, ஒருமை பன்மை பிழைகளற்ற தொடரை தெரிவு செய்க. விடை வந்து சி, இவை பூக்கள் அல்ல. அடுத்து பதினோராவது கேள்வி, ஒருமை பன்மை பிழைகளற்ற தொடரை அறிக. விடை வந்து சி, உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பொறுத்துக. விடை வந்து டி, ஆற நிறைய, ஆற தனிய, ஊற நகர, ஊற சுரக்க. அடுத்து பதிமூன்றாவது கேள்வியும் பொறுத்துக. விடை வந்து சி, ஊன் உணவு, ஊன் இறைச்சி, களி சனி, களி மகிழ்வு. அடுத்து பதினான்காவது கேள்வி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. விடை வந்து சி, நவின்றேன் என்பதற்கான வேர்ச்சொல் நவில். அடுத்து பதினைந்தாவது கேள்வி, வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. ஆண்ட என்பதற்கான வேர்ச்சொல் ஆள். பதினாறாவது கேள்வி, கண்டார் என்பதன் வேர்ச்சொல் கண்டறிக. கான். விடை வந்து சி. அடுத்து பதினேழாவது கேள்வி, வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. பார்த்தான். பார்த்தான் என்பதற்கான வேர்ச்சொல் பார். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, இன்று ப்ளஸ் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்றாகி. பதினெட்டாவது கேள்விக்கான விடை வந்து சி. பத்தொன்பதாவது கேள்வி, கதிர் ப்ளஸ் ஈன சேர்த்து எழுதுக. விடை வந்து சி, கதிரீன. அடுத்து இருபதாவது கேள்வி, களம் ப்ளஸ் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் களமேரி. இருபதாவது கேள்விக்கான விடை வந்து டி. அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. விடை வந்து ஏ, ஏ யா ஆ.
அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான விடை வந்து டி எறும்பு ஐவர். இருபத்தி மூன்றாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிகன்னு கொடுத்துருக்காங்க. விதி வீதி. விதிங்கிறதுக்கான பொருள் வந்து வரி விதித்தல், வீதிங்கிறதுக்கான பொருள் வந்து தெரு. இருபத்தி நான்காவது கேள்வி, நில் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. விடை வந்து டி நிற்றல். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, துடை என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று துடைத்தான். இதோட இந்த வீடியோ முடியுது. நன்றி.